அதிகபட்சமாக 800 வரைக்கும் வைக்கலாங்க. அதுக்கு மேலே வைக்க முடியாதுங்க. 750லேருந்து 800 வச்சோம்னா நம்மளுக்கு பார்த்தோம்னா ஹீல்டு கொஞ்சம் சேர்ந்து வருங்க.
Okay
இதை கரெக்டான சீசனுக்குங்க பழுத்ததுக்கப்புறம் அறுவடை பண்ணி பழம் ஒரு கிலோ பச்சையும் அறுத்துங்க.
ஓகே
இந்த பழம் வந்து பார்த்திங்கன்னா கேரளாவுக்கு அனுப்பிச்சிருவோங்க. அப்படியே கிலோ கணக்கில் நாங்கள் ரேட் பேசிங்க கேரளாவுக்கு அனுப்பிச்சிருவோங்க. இந்த பச்சையை வந்து நாங்கள் உரிச்சிங்க, அதை வேவிச்சு 5-6 நாளைக்கு காய வச்சுங்க, அதுக்கப்புறம் கர்நாடகாவுக்கு சேல் பண்ணுவோங்க.
okay okay.
இது பார்த்திங்கன்னா ஏக்கரா வந்து தோப்புக்காரருக்கு பார்த்தீங்கன்னா 4லேருந்து 6 லட்சம் வரைக்கும் நாங்கள் கொடுத்து வாங்குவோங்க. காப்பை பொறுத்துங்க. இந்த அளவுக்கு ஹீல்டு இருந்தால் தோப்புக்காரருக்கும் பரவாயில்லைங்க, நல்லா அவங்களுக்கும் லாபகரமாக இருக்குங்க.
ம் ம்.
மரத்துக்கு அதிகபட்சம் 10 பாலை வரைக்கும் எடுக்குங்க. அந்த 10 மட்டை விழுந்துருங்க.
ஓகே ஓகே.
அந்த 10 மட்டையும் எடுத்துக்குவாங்க.
சரி, ஓகே.
அவங்களே வந்து எடுத்து கட் பண்ணி அவங்க நம்மளுக்கு மட்டை எண்ணி பணம் கொடுத்துருவாங்க.
நல்லா வெயில் அடித்தா 6 நாள் காயணும். 6வது நாள் தான் மூட்டை பிடிப்போம்.
சரி.
இந்த காய் இப்போ 10 அண்டா வேவிக்கிறோன்னா ஒரு 50 லிட்டர் தண்ணி குறையும்.
ஓகே
உடனே அந்த 50 லிட்டர் பச தண்ணி கொண்டாந்து அதில் ஊற்றிடுவோம்.
ஓகே
உடனே அந்த வெந்துக்கிட்டே இருக்கிறதுலே அந்த கலர் அப்படியே ஆகிட்டே வர்றது தான். இதில் வந்து பசையும் கலக்கிறதில்ல, பெயிண்டிங்கும் பண்ணுறதில்ல, எதுவும் பண்ணுறதில்ல.
ஓகே
இயற்கையான அதே தண்ணி தான். இதில் வந்து பேர் இப்போ எடுத்தோம்னா நாட்டுக்காயின்னு ஒன்று தனியாக சொல்கிறாங்க, குங்குமக்காயின்னு ஒன்று இருக்குதுங்க.
ஓகேங்க. ஓகே.
அதை விட்ட மொகித்துன்னு ஒன்று வந்திருக்குங்க புது ரகமாக.
புது ரகம். ஓகே.
அப்புறம் இன்றமங்கலம் இப்போ ஒரு ரகம் சொல்லியிருக்காங்க. மொத்தம் 4 ரகம் தான் இருக்குதுங்க.
வணக்கம் பிரதர்.
அண்ணா வணக்கங்க.
வணக்கம்.
என்னோடய பேர் பார்த்தீங்கன்னா சதீஷுங்க. நான் இங்கே ஈரோடு மாவட்டம் பவானி வட்டத்தில் இருக்குங்க. குறிச்சி கிராமங்க சொந்த ஊருங்க.
ஓகே
நான் இது பாக்கு தொழில் வந்து 5-6 வருஷமாக பண்ணிகிட்ருக்குங்க.
Okay okay. பாக்கு தொழில் வந்து இப்போ நிறைய பேர் பயிரிட ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆமாங்க.
இதை வந்து ஏக்கர் கணக்கில் பயிரிட ஆரம்பிச்சிட்டாங்க. கொஞ்சம் லாபகரமாகவும் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஒரு ஏக்கருக்கு நீங்கள் எவ்வளோ கன்றுகளை வைக்கலாங்க அதிகபட்சமாக?
ஒரு அதிகபட்சமாக 800 வரைக்கும் வைக்கலாங்க. அதுக்கு மேலே வைக்க முடியாதுங்க. 750லேருந்து 800 வச்சோம்னா நம்மளுக்கு பார்த்தோம்னா ஹீல்டு கொஞ்சம் சேர்ந்து வருங்க.
சேர்ந்து வரும்.
ஆமாங்க.
அது நம்ம வைக்கும்போது இதனுடைய டிஸ்டன்ஸ் அகலம், நீள அகலம் எந்த கேப்பில் வைக்கணுங்க?
6 அடிக்கு 7 வைக்கலாங்க. 6க்கு 7ங்கிற கணக்கில் வைக்கலாங்க. இல்லைன்னா 7க்கு 7 வைக்கலாங்க. 750 மரம் வச்சாங்க.
7க்கு 7 வச்சா 750 வைக்கலாம்.
750 மரம் அது சேர்த்து வைக்கலாங்க.
6க்கு 7 வச்சா 50 மரம் சேர்த்து வைக்கலாம். ஓகேங்க. இப்போ நம்ம பாக்கு கன்று வைக்கும்போது ஈல்டு தான் நம்ம ரொம்ப எதிர்பார்ப்போம். அப்படி வைக்கும்போது நம்ம என்னென்ன வெரைட்டி இருக்குது, எந்த வெரைட்டி பெஸ்ட்டாக இருக்கும்?
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டுக்கன்று இருக்குங்க. அது காய் சிறுசாக இருக்குங்க.
ஓகே, சின்னதாக இருக்கும்.
மொஹித் இருக்குங்க. இது இதே மாதிரி இருக்குங்க. இது வந்து இன்றமங்கலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டுக்கன்றுங்கிறது காய் சின்னதாக இருக்கும். அது ஈல்டு கொஞ்சம் கம்மியாக தான் வருங்க. ஆனால் ரொம்ப காலத்துக்கு அது 40 வருஷம் வரைக்கும் நம்ம காய் அதில் அறுவடை பண்ணிகிட்ருக்கலாங்க.
ஓகே ஓகே
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அதை விட ஒரு 5 வருஷம் கம்மியாக தான் வருங்க. இது கொஞ்சம் ஹீல்டு அதிகமாக வருங்க.
ஓகே. இப்போ இதில் வந்து ஈல்டு அதிகமாக இருக்கும், நாட்டு மரம் ஈல்டு கம்மியாக இருக்குங்கிறீங்களா?
கம்மியாக இருக்குங்க.
ஆனால் அது லைஃப் டைம் அதிகங்க.
லைஃப் டைம் அதிகங்க.
இப்போ நம்ம பாக்கு கன்று வைக்கிறோம், வச்சதுலேருந்து எத்தனை வருஷத்தில் ஈல்டு வருங்க நமக்கு?
4லேருந்து 5 வருஷம் வரைக்கும் ஆகுங்க.
5 வருஷம் வரும்.
6வது வருஷங்கிறப்ப எல்லா மரமும் அப்படியே ஒரே மாதிரி காப்புக்கு வந்துருங்க.
6 வருஷம் ஆகும்.
6 வருஷம் ஆகுங்க முழுமையாக.
ஓகே. அதே நாட்டு கன்றுகள் வைக்கும்போது அது எத்தனை வருஷத்தில் கிடைக்குங்க?
அதுவும் 6 வருஷம். எல்லா கண்ணுமே சேம்.
சேம், ரெண்டுமே சேம் தான்.
அதுதாங்க.
ஏன்னா இது ஈல்டு அதிகமாக கிடைக்குதுங்க.
ஆமாங்க.
அதே மாதிரி நம்ம 5 வருஷத்தில் ஈல்டு ஆரம்பிக்குதுன்னா எத்தனை வருஷம் வரைக்கும் காப்பு இருக்குங்க?
35 to 40 வருஷம் வரைக்கும் காய் அறுக்கலாங்க.
40 வருஷம் வரைக்கும் இருக்கு.
40 வருஷம் வரைக்கும் அறுக்கலாங்க.
Okay okay. இப்போ ஒரு ஏக்கருக்கு 800 மரம்னு சொன்னீங்க. அப்படி வைக்கும்போது எத்தனை கிலோ வரைக்கும் நமக்கு பாக்கு கொட்டைகள் கிடைக்கும்
பாக்கு இப்போ இந்த மாதிரி பச்சையாக நம்ம பார்த்தோம்னா 10லேருந்து 15 டன் வரைக்கும் நம்மளுக்கு வருங்க.
ஒரு இயருக்கு?
ஆமாங்க, ஒரு வருஷத்துங்க, ஒரு இயருக்குங்க.
ஒரு வருஷத்துக்கு. இப்போ பாக்கு கொட்டைகள் இருக்கும்போது எந்தெந்த வெரைட்டியில் நம்ம அறுப்பு வெட்டுறோம் இல்லைங்க, எந்த ஸ்டேஜில் நம்ம வெட்டிட்டு போகிறோம்?
ஆமாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து இந்த கண்டிஷன் இருக்கணுங்க. இப்போ நம்ம பக்கத்தில் இருக்கிற மரம் மாதிரியே இருக்கணுங்க.
ஓகே ஓகே.
இது வந்து பழங்க. இதை கொண்டுட்டு போய் நம்ம காய வச்சு அதை உரித்து சேல் பண்ணலாங்க.
பழம். ம்.
இல்லை அப்படியாவும் நம்ம வெளி ஸ்டேட்டுங்களுக்கு ஏற்றி விட்றோங்க. டன்னு கணக்கில் ஏற்றுறோங்க.
ஓகே, பழமாகவே ஏற்றி விட்றோம்.
பழமாகவும் ஏற்றிடுவோங்க.
Okay okay
முடியாத பட்சத்துக்கு விலை கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சுன்னா அதை அப்படியே காய வச்சுருவோங்க. 40 நாள் காய வச்சு மூட்டை பிடிச்சி வச்சுருவோங்க.
okay okay ஓகே.
இது பச்சை கொண்டுட்டு போயிங்க நாங்கள் உரிச்சிருவோங்க. உரித்து உள்ளே இருக்கிற கொட்டையை தனியாக எடுத்துங்க.
ம் ம் ம்.
அதை வேக வைக்கணுங்க. வேக வச்சு ஒரு 5 to 6 நாளைக்கு ட்ரை பண்ணுங்க. நல்லா காய வைக்கணுங்க.
Okay okay okay.
காய வச்சு அதுக்கப்புறம் சேல் பண்ணிக்கலாங்க கர்நாடகாவுக்கு.
சரி, இப்போ பழுத்த பழம் எதுக்கு யூஸ் ஆகுதுங்க, பச்சை பழம் எதுக்கு யூஸ் ஆகுதுங்க?
இப்போ பழுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம இந்த நிஜாம்பாக்கு அது இதுக்குன்னு போது இது அப்படியே வெளி ஸ்டேட்டுக்கு ஏற்றுறோம் பாருங்க.
ஓகே.
இது வந்து நம்ம வெத்தலைக்கு சீவலுக்கு போகுதுங்க.
சீவலுக்கு.
சீவலுக்கு போகுதுங்க. நம்ம இதை சீவிங்க வெத்தலையில் வச்சு கொடுப்பாங்க. வெத்தலை பாக்கு போடுற மாதிரிங்க.
ஓகே, அந்த மாதிரி. ஓகே
இது வந்துங்க உரிச்சு வச்சு போட்டோம்னா இதுவும் பாக்குக்கும் போகுது. மற்றபடி பார்த்தீங்கன்னா பெயிண்ட்டு வார்னிஷு இந்த மாதிரி யூஸ்க்கும் மிக்சிங் பண்ணுறதுக்கு யூஸ் ஆகுதுங்க. இது பசத்தன்மை கொஞ்சம் அதிகமாக இருக்குங்க.
ஓகே.
இது பசத்தன்மை அதிகமாக இருக்குங்க.
பச்சை இலை.
அதனால அதுக்கு யூஸ் பண்ணுறாங்க.
ஓகே ஓகேங்க. ஓகே, இதுக்கு நம்ம பாக்கு கன்று வச்சிட்டோம்னா இதுக்கு வளர்ப்பு முறை எந்தெந்த மாதிரி நம்ம வளர்க்கணும்?
ஒன்றுமில்ல, தண்ணி நல்லா இருக்கணுங்க. தண்ணி இல்லாத வச்சோம்னா நம்ம இதை வந்து மரத்தை காப்பாற்றி கொண்டு வர முடியாதுங்க.
ம்.
நல்லபடியாக தண்ணி இருக்கணுங்க. 4 நாளைக்கு ஒருக்கா தண்ணி விடணுங்க. ஈரம் குறையாமல் இருக்கணுங்க.
ஓகே.
மற்றபடி வருஷத்தில் ஒரு டைம் மட்டும்தாங்க அதுக்கு நம்ம உரம் போடுறதுங்க. மற்றபடி தேவையில்லைங்க.
ஒரே ஒரு வாட்டி.
ஒரு டைமுங்க. மற்றபடி இந்த செம்பேனு அது இதுன்னு பூச்சி விழுந்துச்சுன்னா அதுக்கு மருந்து அடிக்கணுங்க.
ஓகே ஓகே.
களைகள் எடுத்துக்கலாங்க. ஆட்களை விட்டுங்க நம்ம களை எடுத்துக்கலாங்க.
ம்.
இந்த பில்லு இதெல்லாம் பிடுங்கி விட்டுறலாங்க.
ஓகே ஓகே. இப்போது பாக்கு மரங்கள் வச்சுட்டு அந்த களைக்கொல்லி மருந்தெல்லாம் அடிக்கக்கூடாது அந்த மாதிரி சொல்கிறாங்க, அது எந்த காரணத்துக்காகங்க?
அது வந்து பிஞ்சு நிற்காதுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பாலை எடுத்தால் கருகி போயிருங்க. அதான் இப்போ இந்த மாதிரி ஒவ்வொரு மரத்தில் பார்த்தீங்கன்னா வீடியோ பின்னாடி காமிக்கிறோங்க.
ஓகே ஓகே.
அது ஒவ்வொரு மரத்தில் அப்படியே கருகி தொங்கிட்டு இருக்குங்க. அது பிஞ்சு எடுக்காதுங்க.
ஓ, அந்த களைக்கொல்லியில் வளர்ப்பு.
களைக்கொல்லி அடித்தோம்னா அந்த மாதிரி ஆயிருங்க.
ம். அப்போ சொல்லப்போனால் இது organic காக தான் மேக்ஸிமம் கொண்டு வராங்க.
ஆமாங்க, யூஸ் பண்ணுங்க.
ஓகே ஓகே.
ஆமாங்க, கண்டிப்பாக.
இப்போ உங்களுக்கு உரச்செலவோ மருந்து செலவோ அதிகமாக இல்லைங்க.
ஆஹா இல்லைங்க.
இப்போ நம்ம கன்று வைக்கும்போது ஒரு கன்று எந்த ரேஞ்சு வரைக்கும் விற்றுட்ருக்குங்க?
நம்மளுக்கு கன்று 20லேருந்து 30 ரூபா வரைக்கும் ஸ்டார்டிங்க. ரொம்ப ஒரு வருஷத்துக்கு கன்று 1.5 வருஷத்துக்கு கன்று எடுத்துங்கன்னா பெரிய அளவு சைஸ் எடுத்தோம்னா 150 ரூபா வரைக்கும் கன்று கிடைக்குங்க.
ம் ம். இப்போ நம்ம காய்கள் வெட்டு அறுவடை பண்ணிகிட்டு இருக்கிறோம்.
ஆமாங்க.
இப்போ இது சுமாராக எவ்வளோ பரப்பளவு கொண்ட இடங்க இது?
இது பார்த்தீங்கன்னா டோட்டலாக ஒரு 5 ஏக்கர் வருங்க.
5 ஏக்கர் வருதுங்க.
4200 மரங்க.
4200 மரம் இருக்குங்க.
4200 மரங்க.
ஓகே ப்ரோ, இது எவ்வளோக்கு பேசியிருக்கோம் ப்ரோ இந்த 5 ஏக்கர்?
நான் அது முழுசாக தோப்பில் விளக்கு பேசியிருக்கேன்னு சார்.
வேண்டாங்கண்ணா.
நீங்களே கணக்கு போட்டுங்க. ஏக்கரா இந்த வருஷம் வந்து காப்பி எல்லா பக்கமும் கம்மி, கொஞ்சம் 5 லட்சத்துக்கும் உள்ளதான் எல்லா ஏக்கரா பேசியிருக்கோம். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பேசுங்க.
ஓ, அது காய் வெரைட்டி பொறுத்து நீங்கள் ரேட்டு மாறுபடும்.
ஆமாங்க. எந்த அளவுக்கு மரத்தில் ஹீல்டு வருதோ அதை பார்த்து தான் நாங்கள் பேசுவோங்க.
ஆ சரிங்க, ஓகே. வந்து பாக்கு எந்த அளவுக்கு விலை போகுது அப்படின்னு சொல்லிட்டீங்க.
ம் சரி.
பாக்கு தவிர இது பாக்கு மட்டையெல்லாம் நிறைய உபயோகப்படுத்துகிறாங்கல்ல, இது என்ன ரேஞ்சில் போயிட்டுருக்குங்க?
ஆமாங்க. இது இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பாக்கு மட்டைங்க. இது இந்த மாதிரி மரத்துலேருந்து விழுந்ததுங்க. இது வந்து நம்மக்கிட்ட வந்துங்க 2 ரூபா 50 காசுக்கு வந்து எடுத்துகிட்டு போயிடுவாங்க.
ஓகே ஓகே.
நம்ம பாக்கு தட்டு சாப்பிட்றோம் இல்லைங்க, பாக்கு தட்டு வாங்குறோம் இல்லைங்க, அதுக்கு யூஸ் ஆகுதுங்க இது.
ஆமாம் ஆமாங்க.
இதுவும் 2 ரூபா 50 காசுக்கு இதுவும் சேல் பண்ணிடுவாங்க. ஒரு மரத்துக்கு பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு 5லேருந்து 6 மட்டை வரைக்கும் எடுத்துக்கலாங்க.
6 மட்டை அளவுக்கு
அந்த பாலை எடுக்கிற டைமில் விழுகுங்க இது.
விழுகுங்க.
பாலை வெளியே வரப்பைங்க இந்த மட்டை விழுந்துருங்க.
ஓகே
மரத்துக்கு அதிகபட்சம் 10 பாலை வரைக்கும் எடுக்குங்க.
ஓகே ஓகே.
அந்த 10 மட்டை விழுந்துருங்க. அந்த 10 மட்டையும் எடுத்துக்குவாங்க.
சரி ஓகே.
அவங்களே வந்து எடுத்து கட் பண்ணி அவங்க நம்மளுக்கு மட்டை எண்ணி பணம் கொடுத்துருவாங்க. 2 ரூபா 50 காசு மேலே ஒரு மட்டைக்கு பணம் கொடுத்துருவாங்க.
சரி ஓகேங்கண்ணா. சரி, நம்ம அடுத்து அந்த காய்கள் எப்படி ப்ராசஸ் பண்ணுறோம் அதை பார்த்துடலாங்களா?
அது பார்த்துடலாங்க.
ஓகே. நான் வணக்கங்கண்ணா. இப்போ வந்து நம்ம தோப்பில் எப்படி பாக்கு மரங்க வைக்கிறது, அதை எப்படி அறுவடை பண்ணுறது, என்னென்ன ஸ்டேஜ் இருக்குன்னு சொல்லி நாங்கள் பார்த்துட்டோம். இப்போ அங்கே வந்து பாக்கு மரம் நம்ம வெட்டிட்டோம்.
ம் ம்
இப்போ வந்து நம்ம ஏரியாவுக்கு கொண்டு வந்துட்டோம், நம்ம குடோனுக்கு கொண்டு வந்துட்டீங்க பாக்குகளை.
ம் கொண்டு வந்துட்டோம். ம்.
இங்கே என்னென்ன பண்ணுறோங்க?
இப்போ வந்து இந்த பச்சைக்காய் வந்து நாங்கள் தனியாக பிரிச்சுருவோங்க.
சரிங்க.
இந்த பச்சைக்காயை வந்து இந்த மாதிரி உரிக்கணும். இப்படி உரித்து நம்ம கையில் இந்த மாதிரி கொட்டையை எடுத்துடணும். இதை வந்து ஒவ்வொன்றா எடுத்து வேவிச்சு இந்த மாதிரி போட்டுடுறோம். இந்த மாதிரி எடுத்துடுறோம் கையில்.
தோல் உரிக்கணும் ஃபஸ்ட்டு.
ஆமாம், ஃபஸ்ட்டு இந்த தோலை பூரா எடுத்துடுறோம். இந்த மாதிரி உரிச்சிடுறோம். இது வந்து நம்ம இப்படி உரித்து மறுபடியும் ஒவ்வொன்றா கொண்டு போய் நம்ம அண்டாவில் போட்டு தான் வேவிக்கணும்.
ஃபஸ்ட்டு இப்போ அங்கே ரெண்டு விதமாக அறுவடை பண்ணோம். எப்படின்னா பழுத்த காய் ஒன்று, இன்னொன்று பச்சையாக ஒன்று வெட்டிட்டு வந்தோம்.
அது பழம் கொட்டி வச்சுருக்கு. அதை அந்த மாதிரி பழத்தை தனியாக காய வச்சிடணும். இப்படி
ஓகே. இப்போ பழத்தை வந்து நம்ம அதை உரிக்க மாட்டோங்களா?
பழத்தை உரிக்க முடியாதுங்க. அதை அந்த மாதிரி காஞ்ச ஒட்டி அதை அப்படியே மூட்டை பிடிச்சி வித்துடுறோம்.
Okay okay
உரிச்சோம்னா வெள்ளை கொட்டை, அது இப்போ உரிக்க மாட்டோம்.
okay okay
அது பின்னாடி தை மாதத்துக்கு மேலே தான் உரிப்போம்.
okay okay. அது காய வச்சு அதுக்கப்புறம் தான் உரிப்பீங்க.
ஆமாம், காய வச்சு தான் எடுப்போம். இப்போ அதை உரிக்க முடியாது.
சரி ஓகே Okay okay.
இதுதான் இப்போ உரித்து உடனே இதுமாதிரி ரெடி பண்ணணும்.
இப்போ அந்த காயை வச்சு, அதாவது தோல் உரிக்காமல் காய வைக்கிறீங்களா, அது எந்த பர்பஸ், எதுக்காக பயன்படுத்துகிறாங்க?
ம்
இப்போ இந்த பச்சை காய் எதுக்கு பயன்படுத்துகிறாங்க?
ம் சார், இது ரெண்டுமே வந்து நம்ம கர்நாடகாவுக்கு கேரளாவுக்கு போகுது. இந்த கர்நாடகாவுக்கு போகுது.
சரிங்க.
அவங்க வந்து மில்லுக்காரங்க எடுத்து இது வந்து அதிகம் வந்து வார்னிஸ் அப்படின்னு சொல்கிற இதுக்கு பயன்படுத்துகிறாங்க மில்லில்.
ஓகே ஓகே.
அப்புறம் ஆமாம், அதுக்கு அப்புறம் பாக்கு, நிஜாம் பாக்கு, இந்த பெரிய பெரிய இதுக்கெல்லாம் தேவைப்படுது.
வார்னிஸ் அப்படின்னு சொல்கிறாங்களா, அதுக்காக? ஓகே ஓகே ம்.
மொத்தத்தில் பெயிண்டிங்க்கு இது அதிகமாக யூஸ் படுத்துகிற மாதிரி இருக்குது.
பெயிண்ட்டுக்காக.
ஆமாங்க. இது வந்து ஏக்கரா இல்லைன்னா இந்த வாய்க்கே போட்டு நம்ம களிப்பாக்காவே போட்டு எல்லாம் பண்ணோம்னா அந்த அளவுக்குலாம் விற்க முடியாது.
ம்.
இப்போ ஒரு ஏக்கரா இன்றைக்கி குறைஞ்சபட்சமான விலை, அதிகபட்சமான கம்மி ரேட்னா 3 லட்ச ரூபா வரைக்கும் வருது.
கண்டிப்பாக. ம்.
5 லட்ச ரூபா கடைசி விலை வரைக்கும் இருக்குது.
ஓகே.
இதுக்குள்ளே தான் ஓடுது. அதை வந்து நம்ம என்ன பண்ணுறோன்னா, இப்போ இன்றைக்கி 5 லட்ச ரூபாய்க்கு வாங்கிட்டு போய் அவங்க எல்லாமே இந்த களிப்பாக்கு சூறு போட்டுலாம் வாய்க்கெல்லாம் போட முடியாது.
ம்.
இதை வந்து பெயிண்டிங்க்கு நல்ல ஒரு இது தர எடுத்துக்கிறாங்க.
Okay okay.
அதுக்கு அடுத்தது கொஞ்சம் கொஞ்சமாக களிப்பாக்கு இந்த மாதிரி வர்றது தான் நாங்கள் அரிஞ்சு போட்டுக்கிறோம்.
ஓகேங்க.
போட்டோம்னா அதுதான் வாய்க்கு. இது எல்லாருமே சாப்பிட்றதுக்கு எல்லாம் போய் இவ்வளோ காசுக்கு விற்க முடியாது, விற்க முடியாது.
விற்க முடியாதுங்க.
கண்டிப்பாக இது நடக்கிறது உண்மை தான்.
ஓகே ஓகே ஓகேங்க.
இன்றைக்கி ஏக்கரா வந்து 5லேருந்து குறைஞ்சபட்சம் 3 கடைசி விலை அதுதான்.
3 லட்சம், அதிகபட்சம் 5 லட்சம்.
ஆமாங்க. இதுக்கு இந்த காயினுடைய பேர் வந்து மொகித்து.
ஓகே ஓகே ஓகே.
இது வந்து மொகித்துங்க.
இப்போ நம்ம அறுவடை பண்ணிட்டு வந்தது. ஆ.
இது வந்து அறுவடை பண்ணது மொகித்து. இதுக்கு பேர் மொகித்து.
Okay okay. Mohit.
ஆமாங்க. அது பேர் வந்து நாட்டுக்காய். அது வந்து எப்போவுமே நாட்டுக்காயின்னு தான் சொல்லுவாங்க. இது பேர் மொகித்து.
Okay okay okay.
அப்புறம் இன்றமங்கலான்னு ஒன்று இருக்குது. இதுலேயும் கலப்படம் இன்றமங்களா ஒவ்வொன்று இருக்குதுங்க. நல்லா அது இந்த சைஸ் வருங்க இன்றமங்கலாலாம். இது வந்து ஒரிஜினல் இன்றமங்களா இது பேர்.
ஓகே, நல்லா பெரிய சைஸாகவே வருதுங்க.
ஆமாங்க. இது இன்றமங்களா இப்படி தான் வருங்க. ரேட் ரொம்ப கம்மியாக போகிறது இந்த இன்றமங்களா தான்.
Okay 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 okay.
ஒவ்வொன்றில் கம்மியாக வரும். இது வந்து நாட்டுக்காய்ங்க.
சரிங்க.
வந்து இந்த மாதிரி பழத்தை அங்கே பச்சையெல்லாம் ரெடி பண்ணிட்டு இது மாதிரி கொண்டாந்து இப்படி போட்டுறோங்க. இப்படி போட்டோம்னா ஒரு 25 நாள் கழித்து இந்த மாதிரி வரக்காயாக ஆயிருங்க. இந்த மாதிரி வந்துருங்க. இது ஒரு 25 நாள் ஆன வாட்டி இப்படி வந்துருங்க. இது வந்து அந்த காய் தான் இது.
ஓ, இது வந்து 25 நாளுங்களா?
25 நாள் ஆன வாட்டி இப்படி ஆயிருங்க.
Okay okay
அதுக்கப்புறம் என்ன பண்ணுவோம்னா, இது மிஷின்லேயும் இப்படி உரிச்சிக்கலாம், கையிலையும் இப்படி உரிக்கலாம்.
ஓகே.
இந்த வயசானவங்க கொண்டு போய் போட்டோம்னா ஒவ்வொரு கிலோவுக்கு உளிச்சு கையிலையும் உளிச்சு கொடுப்பாங்க, அருவாமனையிலையும் உளிப்பாங்க, மிஷின்லேயும் நம்ம ஓட்டிக்கலாம்.
சரிங்க. இதுக்கப்புறம் இன்னுமே ப்ராசஸ் இருக்குங்களா? அவ்வளோதானுங்களா?
இதுக்கு இது இருங்க. இது வந்து இப்படி எடுத்து போட்டு இதை வந்து காய வச்சு மறுபடியும் ஒரு 2 நாள் சும்மா படுத்தாவில் காய வைக்கணும். அப்படியே மூட்டையை பிடிச்சி ஏற்றி விட்டுறது தான்.
சரிங்க சரிங்க.
இதனுடைய விலை இவ்வளோதாங்க.
Okay okay.
இந்த காய் வாரக்காய் இப்படி கொண்டாந்து போட்டு இந்த மாதிரி ஆயிரும். அடுத்ததுங்க அந்த பச்சை காயை உளிக்கிறது இது. இந்த
ஓ,
அங்கே பச்சை உளிச்சோம் இல்லைங்க, அது இது வந்து உடனே வேவிச்சு போட்டோம்னா 6 நாள் காயும்.
ஆமாம் ஆமாங்க. 6 நாளுங்க. ஓகே.
இது வந்து 6 நாள் காயும்.
சரிங்க.
இந்த கொட்டை வந்து மொகித். இது பெரிய காயினுடைய கொட்டை.
Okay okay okay.
இது வந்து இந்த மாதிரி ஆயிருங்க. இது இன்னும் 3 நாள் காயணும்.
ஆ.
இது இன்னும் 3 நாள் காயணும். இது காஞ்சதுன்னா அப்படியே மூட்டையை பிடிச்சிக்குவாங்க.
இப்போ அங்கே பச்சையை உரிச்சிட்டு வந்து இதை வேக வச்சு காய வைக்கிறீங்க, கரெக்டுங்களா?
ஆமாம், வேக வைக்கணுங்க. வேக வச்சு காய வைக்கணும்.
வேக வைக்க
கிட்டத்தட்ட 1 மணி நேரம் வேகணும்.
1 மணி நேரம் வேகணும்.
வேகணும். இது வெந்த பிற்பாடு இந்த சைடில் ஒரு முளப்பு மாதிரி இருக்கும்.
ஓகே.
இது வந்து கீழே உளுந்துரும். இந்த இடத்துல முளப்பு உளுந்துரும்.
Okay okay.
இது உளுந்த வாட்டி வெந்து போச்சுங்கிற ஒரு நிதானம் நம்மளுக்கே தெரிஞ்சிடும்.
ஓ, வெந்து வேக வச்சுட்டு இருக்கும்போதே அது தெரிஞ்சிடும்.
நம்ம நெல் எல்லாம் வேவிச்சோம்னா எப்படி ஆவி இது வருது, கொதி கொதின்னு அப்படியே கொதிக்கும் சல சலன்னு.
ஆவி வரும். ஆமாங்க. சரி சரி சரிங்க.
அந்த இப்போ அண்டா இப்போ 9 மணிக்கு எடுக்கிறோம்னா அடுத்த அண்டாவை கொட்டும் போது 9 மணிக்கு கொட்டினோம்னா 10 மணிக்கு எடுத்துருவோம்.
சரிங்க. சரி சரி சரி.
அந்த 1 மணி நேரம் அடுப்பு வெந்துக்கிட்டே இருக்கும்.
Okay okay.
அது அந்த கணக்கு போச்சு. இதை எடுத்து கொட்டிடுவோங்க. 6 நாள் இது மாதிரி காயணும். நல்லா வெயில்.
6 நாள்.
ஆமாம், நல்லா வெயில் அடித்தா 6 நாள் காயணும். 6வது நாள் தான் மூட்டை பிடிப்போம் இந்த காய்.
சரிங்க. ஓகேங்க.
இது அவ்வளோதாங்க. இதனுடைய இது பச்சை காயினுடைய இது அவ்வளோதான்.
அதுக்கப்புறம் வெயிட் போட வேண்டியதுதாங்க.
வெயிட் போட்டு அவங்க அமௌண்ட்டு இப்போ கிலோ என்ன ரேட் பேசுகிறோமோ 300, 350, 400, 450
ம் ம்
இப்படி ரேட்டை பேசுவோம். ஒரு டன்னு அரை டன்னு அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு நாங்கள் ஏற்றி விட்டுருவோம்.
சரிங்க. ஓகே.
அவங்க வந்து அக்கௌண்ட்டில் பணத்தை போடுவாங்க. இல்லை கேஷாக இருந்தால் கையில் கொடுத்துருவாங்க. இந்த மாதிரி கொண்டு போயிடுவாங்க.
சரிங்கண்ணா. இப்போ வேக வைக்குங்கிற போது ஒரு டவுட்டுங்க. இப்போ கலர் கட்டுறதுன்னு சொல்கிறாங்க இல்லைங்க, இந்த கலர் கட்டுறதுனா ஏதாவது நம்ம ஆட் பண்ணுவோமா வேக வைக்கும்போது, எப்படிங்க?
ஆ அதெல்லாம் எதுவுமே கிடையாதுங்க. இதை வந்து இந்த தண்ணி வந்து 5 வருஷமாக இந்த தண்ணி தான் அப்படியே நம்ம வேவிச்சுக்கிட்டே இப்போ ஒரு 10 அண்டா வேவிக்கிறோன்னா ஒரு 50 லிட்டர் தண்ணி குறையும்.
ஓகே
உடனே அந்த 50 லிட்டர் பசு தண்ணி கொண்டாந்து அதில் ஊற்றிடுவோம்.
ஓகே
உடனே அந்த வெந்துக்கிட்டே இருக்கிறதுலே அந்த கலர் அப்படியே ஆகிக்கிட்டே வர்றது தான். இதில் வந்து பசையும் கலக்கிறதில்ல, பெயிண்டிங்கும் பண்ணுறதில்ல, எதுவும் பண்ணுறதில்ல.
okay
இயற்கையான அதே தண்ணி தான்.
okay okay.
கொதிக்க வைக்கிறப்ப இது அப்படியே உருகிடும்.
மொத நம்ம வேவிக்கும் போது ஒருத்தர்கிட்ட இந்த சார் தண்ணி கொஞ்சம் கொடுங்க, ஒரு 10 லிட்டர் கொடுங்கன்னு வாங்கிட்டு வருவோம்.
ம். Okay okay
வாங்கிட்டு வந்து மொத மொத தொழில் பண்ணுறவங்க வாங்கிட்டு போய் அதை என்ன பண்ணுவாங்கன்னா அண்டாவில் ஊற்றி ஒரு 50 லிட்டர் தண்ணி ஊற்றி வேவிப்பாங்க.
okay okay.
நல்லா ஏறி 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 அது பாவாட்டம் ஆக ஆக பாவு பதத்துக்கு வந்துடும்.
ம்.
அப்புறம் அந்த 50 லிட்டரும் அதே சிவப்பாயிரும். மறுபடியும் அதில் கொட்டையை கொட்டவும் அல்லவும் வேவிக்கும்.
சரி சரி.
அப்படியே நம்ம தண்ணி ஊற்றி தண்ணி ஊற்றி வேக வேக அதே தான்.
ஓகே. இதைத்தான் அவங்க இந்த மாதிரி சொல்கிறாங்க.
சாரம் கட்டுறது அது கட்டுறது அதெல்லாம் பொய்ங்க.
ஆ. சரி சரி சரி.
அதெல்லாம் நம்ம சாரம் கட்டுறோன்னா இன்றைக்கி ஒரு கெமிக்கலை போட்டு செஞ்சோம்னா அவங்க வாய்க்கு போடுறாங்க, அது எப்படி அப்புறம் நோய் தானே வரும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அதெல்லாம் எதுவுமே கிடையாது.
சரி
பச்சை தண்ணி தான், ஓப்பனான வெறும் பச்சை தண்ணி மட்டும்தான் இது.
சரி சரி.
அந்த தண்ணியில் பாக்கு வேவிக்க வேவிக்க அந்த சிகப்பாயிருது, அவ்வளோதான்.
கண்டிப்பாக.
வேறு எதுவுமே அதில் கிடையாதுங்க.
ஓகே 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 ஓகேங்கண்ணா, சூப்பராக சொன்னீங்க.
இது வந்து நாட்டு பாக்குங்க. அந்த பச்சையை உரித்து ரெடி பண்ணுறதுங்க.
ஓகே
இது வேவிச்சு போட்டாலும் அதே 6 நாள் தான் காயணும்.
ஓகே ஓகேங்க. சரிங்க சரிங்க.
இது காய்ஞ்சாலும் அதே மாதிரி தான். இந்த பெரிய பாக்கு என்ன இதுமோ இது தனியாக, இது வந்து சிறுசு தனியாக ரேட்டுங்க.
ம்.
இது அதை விட இது ஒரு 50 ரூபா 30 ரூபா கூடுதலாக போகும்.
சரிங்க. கூடுதலாக போகும்.
வேறு ஒன்றும் கிடையாதுங்க. இதில் மாற்றம் வேறு அப்போ இதெல்லாம் கிடையாது.
சரிங்கண்ணா.
இது பெருசு.
இது வந்து பெருசுங்க. இதுக்கும் இதுக்கும் இது வந்து ஒரு 350 400 ரூபாய்க்கு போகுதுன்னா இது 400 ரூபா 450 ரூபாய்க்கு போகும்.
ஓகே. இது நாட்டுக்காய், இது வந்து பெரிய காய்.
இது வந்து பெரிய காய். இவ்வளோதாங்க இதனுடைய வித்தியாசங்க. இதில் வந்து பேர் இப்போ எடுத்தோம்னா நாட்டுக்காயின்னு ஒன்று தனியாக சொல்கிறாங்க.
ஓகேங்க.
குங்கும காயின்னு ஒன்று இருக்குதுங்க.
ஓகே.
அதை விட்ட மொகித்துன்னு ஒன்று வந்திருக்குங்க புது ரகமாக.
புது ரகம். ஓகே.
அப்புறம் இன்றமங்கலம் இப்போ ஒரு ரகம் சொல்லியிருக்காங்க. மொத்தம் 4 ரகம் தான் இருக்குதுங்க. சி இன்றமங்கலம்னு இப்போ புதுசாக வந்துகிட்டு இருக்குதுங்க. அது இன்னும் நாங்கள் பார்க்கல.
சரிங்க, ரைட்டுங்க.
இவ்வளோதான்.
இப்போது நாம் வந்து பாக்கு வந்து பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்குறோம். நம்ம எந்தெந்த விதத்தில் சேல் பண்ணுறோம்? அதாவது பச்சைக்காயுமே சேல் பண்ணிடுவீங்களா, இல்லை எல்லாமே இந்த மாதிரி ப்ராசஸ் பண்ணி தான் விற்பனை பண்ணுறீங்களா?
இப்போ பச்சைக்காயை கொடுத்தோம்னாங்க, இப்போ வந்து நாங்கள் தோப்பில் வாங்குகிறோம்.
ம்.
பச்சைக்காயை கொடுக்குறங்கும் போது எங்களுக்கு எந்த ஒரு லாபமும் இருக்காதுங்க. நாம் இப்போ வந்து லாபம் நஷ்டங்கிறது தெரியாது.
ஓகே. கண்டிப்பாக கண்டிப்பாக.
இப்போ நாம் இங்கே கொண்டாந்து இந்த மாதிரி ஒவ்வொன்றும் செஞ்சு வைக்கும் போது இப்போ இதை செய்கிறதுக்கு ஒரு மாதம் நம்மளுக்கு ஆகும். இன்றைக்கி வந்து 100 ரூபாய்க்கு விற்கிறது இன்னும் ஒரு மாதம் கழித்து 150 ரூபாய்க்கு விற்கலாம், இல்லை 120 ரூபாய்க்கு விற்கலாம், அது தெரியாது.
ம். ஓகே. ம். ம்.
இன்றைக்கி நம்ம அறுத்ததையும் கொண்டாந்து விற்றோம் அப்படிங்கும்போது நம்மளுக்கு நஷ்டம்தான் வரும், லாபம் வராது.
கண்டிப்பாக. ம்.
எல்லா ஆளுங்களை வச்சு கூலி கொடுத்து இது மாதிரி செஞ்சு ஒரு 10 நாள் பார்த்து விற்றோம்னா லாபம் வரலாம்.
ம்.
இல்லை மறுபடியும் அதே மாதிரி போகுதுனால நம்மளுக்கு நஷ்டம் வராது. செய்கிற காசு பணம் எல்லாம் ஒன்றா தான் இருக்கும்.
கண்டிப்பாக.
ஆனால் நம்ம வந்து அப்படியே கொடுத்தோம்னா நம்மளுக்கு அன்றைக்கே லாஸ், அது நல்லாவே தெரியும்.
லாஸ்.
இப்போ ஒரு டன்னுக்கு 1000 ரூபா நம்மளுக்கு கிடைக்கும்.
ம். ம்.
இப்போ எங்ககிட்ட இதை பச்சைக்காயை வாங்கிட்டு போய் பழம் வாங்கிட்டு போய் தயார் பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கு அந்த 1000 ரூபாய் கிடைக்கிறதுனால பண்ணுறாங்க.
ம்.
அந்த 1000 ரூபாய் நம்மளுக்கே கிடைக்கட்டும்னு நாமளே இதை பண்ணிக்கலாம்.
ம். இப்போ நம்ம பச்சைக்காய்களை சேல் பண்ணதை விட நம்ம இந்த மாதிரி பாக்குகளை வேக வச்சு விற்பனை பண்ணதில் லாபம் இருக்குங்க.
ஆமாங்க. இப்போ வந்து அவங்க வந்து நம்மக்கிட்ட வாங்கிட்டு போகிறாங்க.
கண்டிப்பாக
வாங்கிட்டு போய் லாபம் இப்போ எப்படி ஒரு 1000 ரூபா ஒரு டன்னுக்கு லாபம் வந்தால் தான் அவன் வாங்கிட்டு போய் நம்மக்கிட்ட செஞ்சு அந்த லாபத்தை எடுப்பான்.
கண்டிப்பாக கண்டிப்பாக
நாமளே அதை செய்கிறப்ப அந்த லாபம் நம்மளுக்கே சேர்ந்து கிடைச்சிக்குங்க.
கண்டிப்பாக.
நம்மளுக்கு ஒரு வகையில் ஒரு இப்போ ஒரு தோப்பு ஒரு 3 லட்ச ரூபாய்க்கு பேசுகிறோம்.
ம்.
ஒரு அசலு ஆகாத ஒரு 20,000 ரூபா நஷ்டம் ஆகிற மாதிரி தெரியுதுன்னா நாம் இந்த மாதிரி சரக்கு ரெடி பண்ணி விற்கும் போது அந்த 20,000 ரூபா நம்மளுக்கு எக்ஸ்ட்ரா வந்துடுற மாதிரி வந்துட்டால் அசலாயிரும்.
ம். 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 ம்.
அதுக்கப்புறம் நம்மளுக்கு லாபங்கிறது வேறு. ஆனால் காயை அறுத்து விட்டோம்னா அந்த 20,000 ரூபா நஷ்டம்னா நஷ்டமே தான். இப்படி லட்சக்கணக்கில் போகலாம் வரலாம்.
வரலாம்.
நாம் வந்து இந்த மாதிரி வைக்கிறப்ப ஒரு நாளைக்கு கொட்டை 100 ரூபா கூட ஏறும், ஒரு நாளைக்கு 100 ரூபாய் இறங்கி விற்கும்.
ம்.
ஆனால் ஆவரேஜாக நம்ம என்ன விலைக்கு விற்கிதுன்னு பார்த்து தான் தோப்பை வாங்குகிறோம்.
Okay okay.
அதுக்கு மேலே நம்ம எச்சு கொடுத்து வாங்க போகிறது இல்லை.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஆமாங்க.
இவ்வளோ நேரம் எந்த அளவுக்கு நம்ம பாக்கு விற்பனையெல்லாம் இருக்குன்னு டீட்டெயிலாகவே சொன்னீங்க.
ம்,
உங்கள் நேரத்தை நம்ம சேனலுக்கு ஒதுக்கினதுக்கு ரொம்ப நன்றிங்கண்ணா.
சரி.